கோவில்பட்டியில் தனது கணவரை அரசு பேருந்து ஓட்டுனர் அறிவு கெட்டவன் என கேட்டதால் பேருந்திற்கு முன்பு தனது இருசக்கர வாகனத்தை மறித்து போட்டு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய பெண்மணியால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையத்திற்கு முன்பு தூத்துக்குடியிலிருந்து கோவில்பட்டிக்கு வந்த அரசு பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவரை ஒருவர் அறிவு கெட்டவன் என கேட்டதால் வெகுண்டு எழுந்த அவரது மனைவி பேருந்தை அவரது இருசக்கர வாகனத்தை கொண்டு மறித்து நிறுத்தி, நீ எப்படி எனது கணவனை அறிவு கெட்டவன் என கேட்கலாம்? நீ அரசு பேருந்து ஓட்டுநராக இருந்தால் நீங்கள்தான் அரசாங்கம் என நினைத்து விட்டீர்களா? எனது கணவர் MSc முடித்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட். அவரை நீங்கள் எப்படி அறிவு கெட்ட முட்டாள் என்று சொல்லலாம் என ஓட்டுநரையும் நடத்துனரையும் வெளுத்து வாங்கினார். மேலும் யாராக இருந்தாலும் மரியாதையாக பேச வேண்டும் என எச்சரித்தார். இதனால் பேருந்து நிலைய பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பேருந்து நிலைய பகுதியில் பணியிலிருந்த போக்குவரத்து காவலர் விரைந்து வந்து அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். சாலையில் இருசக்கர வாகனத்தை கொண்டு அரசு பேருந்தை வழிமறித்து மரியாதை குறைவாக பேசிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய பெண்மணியால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
எஜுகேட்டட் அவனை என்ன அறிவு லக்கேஜ் எடுக்கலையா? என் புருஷனா தான் தப்பு தப்பு தான். லக்கேஜ் எடுக்கலையா? டிக்கெட் எடுக்கலையா? ஃபைன் போடு, வண்டி விட்டு இறங்குன்னு சொல்லு, பஸ் அங்கே நிப்பாட்டு, போலீஸ் கால் பண்ணு. அதை விட்டு அறிவு இருக்காதீங்க நீங்க.
லக்கேஜ் எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆ?
எனக்கு லக்கேஜுக்கு சம்பந்தம் கிடையாது.
தேவையில்லாம ஸ்டாலினை தேவையா மாங்கா, கலைஞரை தேவையா மாங்க, கலைஞரை ஸ்டாலின்
நீங்க அந்த பாக்ஸ் பிரச்சனை பண்றீங்க. பேசுறவங்க பாருங்க. என்ன நீங்க வாங்க.
அவ்வளவு அவங்க அவ்வளவு தூரம் அங்க இருந்து சாத்து
ஆ? யாருக்காவது மரியாதை கொடுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா?
நாங்க அப்படி ஒண்ணு மரியாதை பேசல.
பஸ்.